Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி mixed vegetables sandwich எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா சாண்ட்விச். அதுக்கு வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கை நான் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, பெரிய வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, 2 பல் பூண்டு, இதெல்லாம் நான் நறுக்கி வச்சுருக்கிறேன் பொடியாக. இப்போது ஒரு கடாயில் நம்ம வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த உரிச்சு வச்சுருக்கிற பூண்டு இருக்கு இல்லையா, அதை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அது வதங்கினதும் பெரிய வெங்காயம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கூடவே தக்காளியும் சேர்த்து போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்குற அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டு, தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு நம்ம வந்து நல்லா மைய வதக்கி எடுத்துக்கணும். இதை இந்த டிஷ்க்கு வந்து நம்ம பெரிய வெங்காயம் போட்டோம்னா இது நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக சின்ன வெங்காயமெல்லாம் நம்ம வந்து பொரியல் அந்த மாதிரி இதுக்கு தானே யூஸ் பண்ணுறோம். இதுக்கு பெரிய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போது உரிச்சு வச்சுருக்கிற பட்டாணி, கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் போட்டு இதோட நான் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு மஞ்சள் தூளும் போட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய் வந்து நம்மளுக்கு ரொம்பவும் வேகக்கூடாது, அதாவது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும். எடுத்து சாப்பிடும்போது நம்மளுக்கு சாண்ட்விச்சில் வச்சு சாப்பிட்றப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்துட்டு நல்ல உருளைக்கிழங்கு வந்து வெந்ததும் அதை வந்து நம்ம தோல் நீக்கி ஓரளவுக்கு மசிச்சு அதை வச்சுக்கலாம். இந்த காய் வேகிறது வந்து நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. தட்டு போட்டு மூடி வச்சு நீங்கள் நல்லா வதக்குனீங்கனாலே அதுவே வெந்து வந்துடும். இதுக்கு வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் ஜீரகத்தூள், மிளகாத்தூள் வந்து போடணும். இதுக்கு மல்லித்தூள் போட்டிங்கன்னா அது பொரியல் மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. குழம்பு டெக்ஸ்சரில் கூட வந்துடும். நீங்கள் வந்துட்டு மல்லித்தூள் அவாய்ட் பண்ணிவிட்டு சில்லி பவுடர் மட்டும் போட்டுக்கலாம். கரம் மசாலா, கொஞ்சமாக ஜீரகத்தூள் அது மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து தட்டு போட்டு மூடி வச்சு நீங்கள் நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் போட்டு இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுருக்கிறத அதையும் சேர்த்து இதோட நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மசாலா எல்லாமே நல்லா கலந்து வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு கட்லெட் பதத்துக்கான ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த காயெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு க்ரன்ச்சி பதத்தில் ஒரு அரை வேக்காடு, அரை வேக்காடுன்னு சொல்ல முடியாது, முக்கால் வேக்காடு அது. அந்த மாதிரி ஒரு க்ரன்ச்சியாக நம்ம வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த இதை ஆற விட்டுட்டு நல்லா இப்போ ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி பட்டர் போட்டு நம்ம டோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம டோஸ்ட் மேக்கர் இருந்துச்சுனாலுமே அதில் பண்ணிக்கலாம். நான் தோசைக்கல்லிலே போட்டு டோஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் நடுவில் வந்து இந்த எடுத்து மிக்ஸ்ட் வெஜிடபிள் பண்ணி சாண்ட்விச் பண்ண மசாலா பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நான் சாண்ட்விச் டைப்பில் அப்படியே நடுவில் வச்சுட்டு நம்ம ரெண்டு ப்ரெட்டை அதுக்கு மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு mixed vegetable masala sandwich ரெடிங்க. எப்போவுமே வந்து நம்ம இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னரோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவன் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட இது வந்து சூட் ஆகும். ஸோ இது மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸையும் கலந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு நிறையா நியூட்ரிஷியஸ் வெஜிடபிள்ஸாகவும் இருக்குது இல்லையா. ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து லேயர்டாக அது அந்த sandwich செட் மாதிரி வச்சுட்டு இதை வச்சு நீங்கள் டோஸ்ட் மேக்கரில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலும் ஓகே தான், இப்படியே சாப்பிட்டாலும் ஓகே தான். Thank you.